எங்க தளபதி சொன்னார் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் டாஸ்மாக் கடையை முதலில் மூடுவோம் நாங்க என்ன நினைச்சோம் மூணு ஒன்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற தாய்மார்கள் ஒட்டுமொத்தமா சேர்ந்து அப்ப குடிக்கலாம் அண்ணன் குடிக்கலாம் தம்பி குடிக்கலாம் மாமன் குடிக்கலாம் மச்சான் குடிக்கலாம் கடைய மூணு சொல்றாங்க ஒட்டுமொத்தமா இவங்களுக்கு ஓட்டு போடுவோம் நாங்க கடக்கு பண்ணோம் ஆனா குடிக்கிறவங்க சேர்ந்து என்ன பண்ணான் தெரியுமா பிரச்சாரத்தை குறைந்த சேல்ஸ் மேனும் அங்க இருக்க சூப்பர்வைசர் தான் தேர்வு பிரச்சார கல்வியே கடைக்கு முதல்ல நான் நேரா கடைக்கு போறப்பவே அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைஞ்சா கூட பரவாயில்ல இவன் காசை கண்டாலை சொன்னான் இன்னைக்குதான் கடைசி இனிமே கிடையாது போன நம்மால் பார்த்தான் என்னன்னா சாப்பாடு இல்லைன்னா கூட வாழ்ந்துருவோம் சரக்கு இல்லாம எப்படி நாங்க வாழ முடியும் என்ன சொல்றேன்னா இன்னைக்குதான் கடைசி இனிமே கிடையாதுன்னுட்டான் எலெக்ஷன் மூணு நாளைக்கு முன்னாடி கரையை மூடிட்டான் குடிக்கிறவன் எல்லாம் காலையில உட்கார்ந்து வச்சாங்க ஏதாவது இருக்கணும் மிச்ச வீட்ல இருந்து கட்டிங்க காலையில தான் போட்டாங்க எனக்கே சொத்து எதுவும் கிடைக்காதுண்ணா உடனே இவனுங்க உட்கார்ந்து முடிவு பண்ணி இவனுங்க இப்போ மூணு நாள்லயும் இந்த கதிக்கு விட்டாங்கன்னா இவெல்லாம் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா கடையை மூடிட்டா நம்ம என்ன பண்றோம்னு குடிக்கிறவர்கள்லாம் சேர்ந்து ஓட்ட மாத்தி போட்டுதான் நாங்க ஆட்சி விட்டு போனோம் என்னது ஆட்சி விட்டு போனோம் இந்த எலக்ஷன் ரொம்ப பேர் கேட்டான் மூடுவீங்களான்னு நாங்க வாய முடியும் ஏதாவது அபிப்பிராயம் உண்டான வாயே திறக்கல நான் இப்போ ஒன்னு சொல்லட்டுமா நான் மறுபடியும் இந்த யூடியூப் எடுக்கிறேன் சொல்றேன் முழுசா போடும் இப்போ நான் ஒரு கருத்தை சொல்றேன் எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்து அல்ல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலினுடைய கருத்து அல்ல இது தனிப்பட்ட நெல்லிக்குப்பம் புகழேந்தியுடைய தனிப்பட்ட கருத்து எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் டாஸ்மாக ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்குலாம் கூட சொல்ல மாட்டேன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்போம் எவனுக்கும் வஞ்சன இல்லை நான் என்ன சொல்ல போறேன்னா குடிக்க முன்னாடி குடிக்க போவான் என்ன டிக்காவும் எஸ் ஆயிடுவாங்களா இல்ல பிளாக்ல போய் தேடுவாங்களா இல்ல நான் போய் கேட்க போறேனா ஒரு விஷயம் தெளிவா சொல்ல நல்லா கேட்டுக்கோம் குடிக்கிறம இருந்தாலும் சரி அவரு சொல்லி திருந்துமா இவரு சொல்லி திருந்துமான் இல்ல அவனா திருந்தனாதான் உண்டே தவிர வேற எவனா அவனை திருத்த முடியாது இது என்னுடைய கருத்து நான் ஏன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓபன் பண்ணா நீ நாட்டுக்கு வேஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குடிச்சு நீ சாவு மிச்சம் மீதி வச்சு வச்சு நாங்கள் ஆட்சி நடத்துறோம்